Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. உங்க மொபைல் தேடி புதிய rasi palangal தினந்தோறும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 24ஆம் தேதிங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 11ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கும்பராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் சனி பகவான் ராசி அதிபதியானவர் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக குரு புதன் சூரியன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க உற்சாகமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க வீட்டு பெரியோர்கள், குறிப்பாக உங்க அம்மாவுடைய விருப்பங்கள் எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்ற மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தாய் வழி சந்தோஷம் உங்களுக்கு அதீதமான நல்ல உற்சாகத்தை கொண்டு வந்து தரும். அந்த மாதிரி நல்ல சூழல் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. இப்பொழுது வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. சொந்தமா உங்களால இருந்து வீடு கட்ட முடியும் அல்லது கட்டண வீட்டை வாங்க முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்க எஃபர்ட்டை கொஞ்சம் போடுங்க. இன்னைக்கு நீங்க நல்ல ரிசல்ட்டை கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. மனதளவில் பார்த்தீங்கன்னா புதிதாக தன்னம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸோட நீங்க உங்க வேலைகளை பார்க்கும்போது அது கண்டிப்பாக உங்க வேலைகளையும் பிரதிபலிக்குங்க. தரமான வேலைகளை நீங்க செய்து முடிக்க முடியும். இன்றைய தினம் இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய பணிகள் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுமே வந்து இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படணுங்க. உங்களுடைய பணிகளில் சின்ன சின்ன லாஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். கொஞ்சம் பிழை இல்லாமல் உங்க பணிகளை ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய தொழில் அல்லது இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய உத்தியோக பணிகள் எல்லாத்துலேயுமே வந்து இன்னைக்கு நீங்க கவனத்தோடு ஈடுபடணும் நண்பர்களே. சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது புதுசாக பணம் சம்பாதிக்கணும், நிறைய பொருட்களை சேர்க்கணும், செல்வத்தை வந்து சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் உதயமாக கொண்டே இருக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். நல்ல ஐடியாக்களை நீங்க ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல சில ஆதரவான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையுதுங்க. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வி பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒருபடி முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வியாபார ரீதியாக, அலுவலக பணிகள் ரீதியாக, கல்வி ரீதியாக எல்லாத்துலேயுமே கிடைக்குங்க.
உங்களுக்கு வெற்றி அப்படின்றது கை கிட்டக்கூடிய தூரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் சக்தி குறைவாக இருக்கிறதுனால அதை பறிக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கூடுதல் மெனக்கெட வேண்டிய தேவை இருக்கலாம். அதனால அதிகமான உழைப்பை போடுங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் அமைதியான சூழல் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக அமையும். ஆரோக்கியமாக குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இருப்பாங்க. மேலும் உங்க கூட சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக பழகுவாங்க. அதனால குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு நண்பர்களே. பேங்க் சம்பந்தமான டீலிங்லாம் இன்னைக்கு நீங்க கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களது சொந்த பந்தங்கள் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அல்லது ஏதாவது மத சம்பந்தமான பணிகளுக்காக நீங்க வந்து உங்களது சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய ரகசியங்களை இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலோடு நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. அதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையாதுங்க. அதனால நீங்க ரகசியங்களை பேணி பாதுகாப்பது ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையில ரகசியங்களாம் நான் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க சொல்ல வேண்டாம். உங்க காதலர்கிட்ட உங்களை அந்த ரகசியங்களை எதுவுமே சொல்லாம இருக்கிறது நல்லது. நாளைக்கு நீங்க செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் எதிர்பார்த்தபடி சக ஊழியர்கள் எல்லாருமே அலுவலக பணியில வேலை பார்க்காதனால கொஞ்சம் உங்களுக்கு அப்செட்டான சூழ்நிலை அலுவலக பணியில இன்னைக்கு ஏற்படலாங்க. எனவே கொஞ்சம் கூடுதலாக நீங்க பணிகளை வந்து ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் சில நேரம் உருவாகலாம். இன்றைய தினம் நீங்கள் வந்து கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை அலுவலக பணியில் இருந்தாலும் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும் நண்பர்களே. எந்தெந்த உறவுகளுக்கு வந்து நேரத்தை நீங்கள் அதிகமாக செலவு பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி உறவுகளுக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் பணிகள் எல்லாத்தையும் நீங்கள் நேரம் அளவுடன் செயல்பட்டு முக்கியமான உறவுகளுக்கான நேரத்தை ஒதுக்கிக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி இல்லைன்னா அப்படின்னா உறவுகள் வந்து துண்டிக்கப்படலாம். கொஞ்சம் கவனமாக இன்றைய தினம் உங்களுடைய நெருக்கமான உறவுகளை வந்து நீங்கள் பேணி பாதுகாத்திடுங்கள். திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் உடனடியாக சரி செய்திட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா திருமண வாழ்க்கையில சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டால், சின்ன சிக்கல் ஏற்பட்டால் அது உங்களுக்கு உறவை முறியக்கூடிய வகையில கைமீறி போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தந்துடும். அதனால கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். உங்களது சொந்த பந்தங்கள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை கூட பேசும்போது பழகும் போதும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இந்த தினம் எந்த விதமான ஆர்குமெண்ட்டாக இருந்தாலும் நீங்க அதில் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு நல்ல இன்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க குழந்தைகளுக்காக நீங்க நிறைய விஷயங்களை செய்து கொடுப்பீங்க. உங்க குழந்தைகளுடைய படிப்புக்காக, அவருடைய திருமணத்திற்காக நீங்கள் அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஒரு திருப்தி, மன திருப்தி ஏற்படுங்க. உங்க சொந்த பந்தங்கள் வழியாக, குறிப்பாக மாமன் அல்லது உங்க மைத்துனர் யாராக இருந்தால் அவர்கள் வழியாக உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். அதையும் பயன்படுத்தி கொண்டு இன்றைய தினத்தை நீங்கள் அழகாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் நன்மைகள் உங்களுக்கு இருக்குங்க. சொந்தமாக வீடு கட்ட முடியும். எனவே இன்றைய தினம் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு உங்களுக்கான வீடு சம்பந்தமான முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். அமைதியான குடும்ப வாழ்க்கை நிறைந்த மகிழ்ச்சியான நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் ப்ளூ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய பெற்றோருடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. குறிப்பாக உங்கள் அம்மாவுடைய ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். உங்கள் மனசுல பார்த்தீங்கன்னா புதுசாக உத்வேகம் ஒன்று உதயமாகும். உங்களுடைய தன்னம்பிக்கை பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க அப்பா அம்மாவுக்கு வேண்டியதை செய்து கொடுங்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆசைப்பட்ட சில விஷயங்களை உங்கள் நெருக்கமானவர்களுக்கு நீங்கள் செய்து கொடுத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு செல்வ சேர்க்கை தொடர்பான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு மனதில் உதயமாகுங்க. உங்க பணிகள் எதுவாக இருந்தாலும் இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய பணிகளாக நீங்கள் இருக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு வேலை செய்யறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசைகள் நிறைய இருக்கிறதுனால உங்க பணிகளில் உங்க காரியங்களில் கோட்டை விட்டுறக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க சிந்தித்து செயல்படுங்கள். உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உதயமாகும். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மாணவர்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். உங்களுடைய துறையில நீங்க நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். நல்ல காலேஜில் அட்மிஷன் கிடைக்கும். பிடித்தமான காலேஜில் இன்றைய தினம் நீங்க வந்து அட்மிஷன் போடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. எனவே இன்றைய தினம் உயர்கல்விக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள். நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அரசு தொடர்பான காரியங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு அதன் மூலமாக நிறைய ஆதரவும் நல்ல பெனிஃபிட்டும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.